என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதைகளாக வரும்பொழுது புரிதல் நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதையும் நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையின் பொருளையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் தவம் அதிகாரத்தில் 4ஆம் குறள். இது எண்ணிக்கைப்படி 264ஆம் குறள். குறள் என்னவென்றால், ஒன்னார் திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தால் வரும். இதன் பொருள் என்னவென்றால், பகைவர்களை மாற்றவும் நண்பர்களை பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதை செய்ய முடியும். கதையை பார்ப்போம். திண்டுக்கல் குமார ராஜா சுதந்திர போராட்ட வீரர், மனிதாபிமானி, ஆன்மீக ஈடுபாடு அதிகம். சுதந்திர போராட்ட காலம் தேச தலைவர்கள் பலரை இங்கும் வட இந்தியாவில் சந்தித்து பல விஷயங்கள், நாடு, ஆன்மீகம், மக்கள் சேவை, போராட்டம் என விவாதித்தவர். பரம்பரையாக பூட்டு தயாரிக்கும் தொழில் செய்பவர். அருகில் உள்ள பழனிக்கு வாரம் ஒரு முறையாவது சென்று முருகன் அருள் பெறுபவர். பேச்சு நடுவிலே முருகா முருகா என்றே வரும். மகன் குமாரசாமி மெக்கானிக்கல் இன்ஜினியர். மகன் குணம், உழைப்பு, மனிதநேயம், பக்தி என யாவற்றிலும் குமாரராஜாவின் வார்ப்பு. தந்தையின் தொழிலை விரிவுபடுத்தி லக் லாக் இந்தியா லிமிடெட் என்ற பெயருடன் பூட்டு தயாரிப்பு தொழில் கம்பெனி ஏற்படுத்தி நடத்தி வருகிறார். என் lock, suitcase lock, bank lock, கோவில் பாதுகாப்பு பெட்டக பூட்டுகள், அறிவியல் சாதனை பூட்டுகள் யாவும் இவரது உற்பத்தியில் அடங்கும். மகன் வித்யாதரன், மனைவி பூங்குழலி என்று அளவான குடும்பம் அவருக்கு. மகன் பொறியியல் கல்லூரி படிப்பு உள்ளான். குமாரராஜா கொடுத்த விவசாய நிலத்துடன் இவர் 10 ஏக்கர் நிலம் புதிதாக வாங்கி மொத்தம் 20 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். அவர் நிலத்தை சுற்றி 10 பேர் நிலம் எல்லையாக உள்ளது. யாவரும் சிறு விவசாயிகள். அவர்களுடன் எல்லை வரப்பு பிரச்சனைகள் என்று மாறி மாறி காலம் முழுவதும் பிரச்சனை தான். ஆனால் விவசாய விவரங்கள் நன்கு அறிந்து விவசாய அதிகாரிகள் உதவியுடன் விவசாயம் நன்கு செய்து வருகிறார். தென்னை, பாக்கு, மா, வாழை, கோகோ, தேக்கு பயிர்கள், பூ, காய், கீரை என விவசாயம் நடைபெறுகிறது. அரசாங்க அதிகாரிகள் மூலம் கிரீன் ஹவுஸ் செட் செய்து முக்கியமான நாற்றுக்கள், கன்றுகள், மதிப்புமிக்க மலர்கள் உற்பத்தியும் செய்து வருகிறார். சுற்றியுள்ள விவசாயிகள் போட்டியாளர்களாக இருந்தாலும் பிரச்சனை தருபவர்களாக இருந்தாலும் அவர்களது விசாரிப்புக்கு பல உதவிகளும் செய்து வருகிறார். சாலை ஓரம் கல்வி நிறுவனம் வர 3 ஏக்கர் நிலம் விட்டு அதில் தற்காலிக ஷெட் போட்டு பூட்டு கம்பெனி குடோன், பணியாளர் குடியிருப்பு என பயன்பாடு உண்டாக்கி கொண்டார். சமூக சேவைகள், ஆன்மீக சேவைகள், குடும்ப பராமரிப்பு, விவசாயம் என உழைத்து வயது 50 ஆகிவிட்டது. இடைப்பட்ட காலத்தில் ஊரில் போட்டியாளர்கள் இவருடைய பூட்டு கம்பெனிக்கு பெயர் கூட லுக் லாக் இந்தியா லிமிடெட் என இதேபோல் வைத்து நடத்தி வருகின்றனர். தந்தையைப் போலவே வாரம் ஒரு முறை இவரும் பழனி விசிட் செய்து வருகிறார். அங்குள்ள அறுபடை வீடு மண்டபத்தில் அமர்ந்து தியானம், தங்கத்தேர் பவனி என செய்வார். வெள்ளி சனி நாட்களில் ஊரில் உள்ள சிவன் கோவில், பெருமாள் கோவில் விசிட்டு அங்கேயும் தியானம் செய்வார். சிறிது நேரம் கழித்து பிரசாதம் பெற்று வீட்டை திரும்புவார். வீட்டில் பூஜை அறையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம், மனம் சஞ்சலப்படும் போதெல்லாம் தியானத்தில் அமர்ந்து விடுவார். கம்பெனி பணியாளர்களுக்கு அவர் வைத்த சலுகை விலையில் கேன்டீனில் அவர்களுக்கு சேவை தொடர்ந்தது. அங்கு சென்று பணியாளருடன் அமர்ந்து பேசுவார். இது போன்ற செயல்களால் நிறைய செல்வந்தர்கள், பிரபலங்கள், நண்பர்கள் அவருக்கு உண்டாகியுள்ளனர். ஆனாலும் போட்டி கம்பெனி செயல்பாடுகள் வருத்தம் தந்தன, மிகுந்த சிரமம் தந்தன. பலமுறை உள்ளூர், வெளியூர், வெளிநாடு வாடிக்கையாளர்களை கவர பலவற்றை செய்து கலைத்து தொழிலுக்கு கெடுதல் வராமல் பார்த்து கொண்டார். திறமையான பணியாளர்களை போட்டியாளர்கள் அதிக சம்பள ஆசை காட்டி தம் கம்பெனிக்கு அழைத்துக் கொண்டனர். முறை தவறி இவர் கம்பெனி தயாரிப்புக்கு எதிராக விளம்பரங்கள் செய்து சிரமப்படுத்தினர். விவசாய நிலத்தை சுற்றியுள்ளவர் அவ்வப்போது மரப்பழிப்பு, கால்நடைகளால் பயிர் பழிப்பு, திருடுதல் என பல தொந்தரவுகள் இவரது உதவிகளுக்கு மிஞ்சி நடந்து கொண்டுதான் இருந்தன. குமாரசாமி அமைதியாக தன் வழியில் பொறுமையாக இருந்தார். பகைவருக்கு இது மிக விசித்திரமாக இருந்தது. பொறுமை பார்த்த அனைவரும் நண்பராயினர். மகன் வித்யாதரனை தொழிலில் படிப்பு முடிந்ததும் அமர்த்திக் கொண்டார். தீர்த்த யாத்திரை பல சென்றார். வெளிநாடு பயணம் சென்று பல புது வாடிக்கையாளர்களை பெற்றார். பணியாளர்களை வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொண்டார். பூட்டு கம்பெனிக்கு இதனால் நிறைய ஆர்டர் குவிய ஒரு பகுதி ஆர்டரை தன் நண்பர் மூலமாக போட்டி கம்பெனிக்கு கொடுக்க முன்பே இவரது பொறுமை ஆன்மீக செயல்பட இருக்கப்பட்டிருந்த அவர்கள் மனம் திருந்தி நண்பர்களாயினர். அரசு மூலம் சிறு விவசாயத்திற்குரிய பலன்களை தம் நிலத்தை சுற்றியுள்ள சிறு விவசாயிகளுக்கு வாங்கி தந்தார். அவர்களுடைய விளைபொருட்களை தன் பொருளுடன் சேர்த்து வர்த்தகத்திற்கு அனுப்பினார். இப்படி பல நல்லவற்றை பகைவர்களுக்கும் செய்ய அவர்களும் இவருடன் நட்புடன் பழகி பாராட்டினர். நண்பர்கள் பலர் உண்டாயினர் இவரது செயல்பாடுகளால். ஆனால் குமாரசாமி எப்போதும் போல் தன் வழியில் செருக்கின்றி தொடர்ந்து வாழ்வில் பயணித்தார். தன் சேவைகளுடன் கனவுகளுடன் தொடர்ந்தார். அன்பு நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நமக்கு தொழில் அமைவது இந்த காலத்தில் ஒரு சில சிரமங்கள் உண்டு. அதாவது முதலீடு கூட கிடைத்து விடுகிறது, ஆனால் தொழில் அமைவதில் சிரமங்கள் உண்டு. அதில் நாம் சாதனைகள் செய்வது அதைவிட ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலை உள்ளது. அந்த மாதிரி சமயங்களில் நமக்கு போட்டியாளர்கள் உண்டாவது இந்த காலத்தில் சகஜமாக உள்ளது. ஆனால் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், இந்த காலத்தில் போட்டியாளர்கள் நேர்முகமாக தொழிலில் சிரமப்படுத்தாமல் பலவிதமாக எதிர்விதமாக, அதாவது ஒரு உண்மைக்கு புறம்பான முறைகளில் அவர்கள் சிரமப்படுத்துகிறார்கள். இதையும் தாண்டிதான் வாழ்க்கையில் நாம் சாதனைகள் செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் ஒருவேளை இம்மாதிரி மனப்பான்மை மனிதர்கள் பிறவி குணமாக இருந்திருக்கலாம் என்றும் நாம் நினைக்க வேண்டிய சூழ்நிலை திருவள்ளுவரின் குரலால் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அம்மாதிரி பிரச்சனைகள் அக்காலத்தில் இருந்ததால் தானே திருவள்ளுவர் இம்மாதிரி குறள்களை எழுதியுள்ளார். இதனால் இந்த குறளின் கருத்தாக நாம் கொள்ள வேண்டியது நாம் நம் செயலில் ஈடுபாடுடன் மற்றவர்களால் நம் செயல்பாடுகள் அதாவது பாதிக்கப்படாமல் முடிந்தால் மற்றவர்களுக்கும் உதவி செய்தால் நமது செயல்பாடுகள் நல்லா இருக்கும், நாம் வாழ்வில் முன்னேறலாம், மற்றவர்களுடைய பகையும் தீரும் என்பதற்கு இந்த குறள் வந்துள்ளது போல தெரிகிறது. இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் பொருள்களும் கருத்தும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிட அல்ல. இக்கதையில் வந்துள்ள படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றிற்கு எங்களது அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கோர் முருகனால் வாழ்வு மறந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.